தமிழ் வருடப்பிறப்பன்று வீட்டில் இந்த ஒரு வழிபாட்டை பண்ண மறந்துடாதீங்க. சரியாக செய்தால் வருடம் முழுவதும் செல்வம் கொழிக்கும். சித்திரை மாதம் வரும் தமிழ் புத்தாண்டு நாள் என்பது ஒரு புனிதமான தொடக்கம். வீடு முழுவதும் சுத்தமாக, சாமியறையில் நல்ல வாசனை வீச, பூஜை வேளையில் பக்தி நெஞ்சுடன் நாம் நேர்த்தியாக செயல்படுகிறோம். ஆனால் இத்தனை பிரம்மாண்டமான ஏற்பாடுகளுக்குள் பலரும் ஒரு சிறிய ஆனால் முக்கியமான விஷயத்தை மறந்துவிடுகிறார்கள். தமிழர் வரலாற்றிலும் கலாச்சாரத்திலும் முக்கியமான இடத்தை பெற்றுள்ளது சித்திரை மாதம். இது புத்தாண்டின் தொடக்க மாதமாக கருதப்படுகிறது. அன்றைய தினம் வீட்டை அதிகாலை எழுந்தவுடன் முழுமையாக சுத்தம் செய்ய வேண்டும். வாசலில் தோரணம், அதாவது மாயிலை வேப்பிலை கட்ட வேண்டும். வாசலிலும் பூஜை அறையிலும் கோலம் போட வேண்டும். ஸ்ரீ சக்கரம் கோலம் போடுவது சிறந்தது. வாசலில் வெண்ணிற குடத்தில் தண்ணீர் ஊற்றி அதில் மஞ்சள் தூள், பூக்கள், ஒரு மூங்கில் தண்டு வைத்து பச்சை வேப்பிலை வைக்க வேண்டும். குடத்தின் மேல் ஒரு வெள்ளி நாணயம் அல்லது தங்க நகையை வைத்து அதை சாமி என கருதி வழிபடலாம். பூஜை அறையில் இரட்டை நெய் விளக்குகள் ஏற்ற வேண்டும். எரியும் நெய் விளக்குகள் வீட்டில் ஒளியுடன் நல்ல சக்தியை கொண்டு வரும். சாமிக்கு புதிய உடை அணிவிக்க வேண்டும். இல்லையெனில் சுத்தமான வேஷ்டி அல்லது புடவை கொடுக்க வேண்டும். சந்தனம், குங்குமம், பூக்கள் கொண்டு அலங்கரிக்க வேண்டும். வெள்ளி பாத்திரத்தில் பஞ்சாமிர்தம் வைத்து அபிஷேகம் செய்யலாம். வணங்கும் போது குடும்பம் முழுவதும் ஒன்றாக இருப்பது சிறந்தது. எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், வெள்ளரிக்காய் பச்சடி, மாங்காய் தொக்கு போன்றவற்றை தயாரிக்கலாம். சாமிக்கு முதலில் இந்த உணவுகளை வைத்த பிறகுதான் மற்றவர்கள் உண்பது மரபு. குடும்பத்தின் நலனுக்காக ஒரு தட்டில் நாணயம், தங்க நகைகள் வைக்க வேண்டும். அதை சாமியின் பாதத்தில் வைத்து ஆசி பெற்று பின் பயன்படுத்த வேண்டும். இது அந்த ஆண்டு முழுவதும் செல்வம் பெருகும் நம்பிக்கையை உருவாக்கும். வீட்டில் உள்ள பெரியவர்களிடம் கையெழுத்து வாங்கி ஆசீர்வாதம் பெற வேண்டும். அவர்களின் மனதையும் மகிழ்விக்கலாம். சிறு பரிசுகள் கொடுத்து சந்தோஷமாக அந்த நாளை கொண்டாடுங்கள். புத்தாண்டு நாளில் பிள்ளைகளுக்கு புதிய புத்தகங்கள், எழுதும் பொருட்கள், பரிசுகள் கொடுக்கலாம். இது கல்வி வளர்ச்சிக்கு உகந்த சகுனமாகவும் கருதப்படுகிறது. அந்த நாளில் நல்ல வேலைகளை ஆரம்பிப்பது, புதிய திட்டங்களை வகுப்பது மிகவும் சிறந்த நேரம். வாழ்க்கையின் புதிய பாதையை அமைக்கும் நாளாக இதனை கருதலாம். சித்திரை முதல் நாள் என்பது உங்கள் வாழ்க்கையில் புதிய ஒளி, நம்பிக்கை, நன்மை என்னும் மூன்றையும் கொண்டு வரும் சக்தி வாய்ந்த நாள். அந்த நாள் முழுவதும் நல்ல வார்த்தை பேச வேண்டும். சண்டையை தவிர்க்க வேண்டும். ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். உதாரணமாக உணவு வழங்குதல், குடிநீர் பந்தல் வைப்பது மிகவும் புண்ணியமாகும். இந்த சித்திரை மாத பிறப்பு நாளை முழுமையாக ஆன்மீக மகிழ்ச்சியுடனும் குடும்ப பாசத்துடனும் செலவழித்தால் வருடம் முழுவதும் அதே அதிர்ஷ்டமும் அமைதியும் கிடைக்கும். இந்த வழிபாடுகள் உங்கள் வீட்டிற்கு நல்வாழ்வும் நற்பேறுகளும் செல்வ சௌக்கியங்களும் தரும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.